நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, தனுசு, கடகம், மீனம் இந்த மூன்று லக்னங்களுக்கும் வரக்கூடாத தசை, வரக்கூடாத புத்தி, அதுதான் இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. அதற்கு விதி விலக்குகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. பொதுவாகவே தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு எந்த நிலையிலும் நன்மை செய்ய இயலாத கிரகங்கள் எதுனா சுக்கிரனும் புதனும். ஏன்னா சுக்கிரன் தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வருவார், பதினொன்று கூடிய மாரகாதிபதியாகவும் வருவார். உபய லக்னத்திற்கு பதினொன்று பதினொன்றாம் இடம் மாரகஸ்தானம், பதினொன்று கூடிய மாரகாதிபதியாகவும் வருவார். தனுசு லக்னத்திற்கு ஏழு கூடிய பாதகாதிபதியாக புதன் வருவார். எப்போதுமே இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து வருது பாருங்க. அதாவது சுக்கிர திசையில புதன் புத்தி, புதன் திசையில சுக்கிர புத்தி. இந்த காலகட்டம் மிக மிக கவனமான காலகட்டமாக இருக்கும். சுக்கிர திசையில புதன் புத்தி, புதன் திசையில சுக்கிர புத்தி ரொம்ப முக்கியமான அமைப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் அது. தனுசு லக்னத்திற்கு இந்த அமைப்பை சொல்வதற்கு காரணம் என்ன? தனுசு லக்னத்திற்கு பதினொன்று கூடிய மாரகாதிபதியாக சுக்கிரனும் ஏழு கூடிய பாதகாதிபதியாக புதனும் வராரு. அப்போ இந்த அமைப்பில் தனுசு லக்னத்திற்கு இந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக மிகவும் கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்கணும்? எந்த ஒரு புதிய விஷயத்திலையும் ஆர்வம் செலுத்தக்கூடாது. எந்த ஒரு அதாவது பணங்காசு முதலீடு போடுறதுல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். வண்டி வாகனங்களில் கவனம் செலுத்தணும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்க்கும்போது மீன லக்னம். மீன லக்னத்திற்கு அதே சுக்கிர திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் சுக்கிர புத்தி. எதனால் சொல்கிறோம்? மீன லக்னத்திற்கு ஏழு கூடைய பாதக மாரகாதிபதியாக புதன் வருவார், பாதகாதிபதி. அதே போல மீன லக்னத்திற்கு அட்டமாதிபதி எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். பாதகாதிபதியினுடைய தசை அட்டமாதிபதியினுடைய புத்தி, அல்லது சுக்கிர தசைன்னா அட்டமாதிபதியினுடைய தசை பாதகாதிபதியுடைய புத்தி, அது சுக்கிர தசையில புதன் புத்தி. மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டமும் நம்ம என்ன செய்யணும்? புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருக்கிறது, தன்னுடைய உடல்நிலையில் உட உடல்நலத்தில் வந்து அக்கறை செலுத்துவது, இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது மீன லக்னத்திற்கு சுக்கிர தசையில புதன் புத்தி, புதன் தசையில சுக்கிர புத்தி. அதே போல் கடக லக்னம். கடக லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்னம், சரலக்னம். சரலக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ இந்த காலகட்டம் மிக மிக கவனமாக இருக்கணும். அதாவது கடக லக்னத்திற்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி அப்படிங்கிற சுக்கிர தசை, பன்னெண்டு கூடிய விரையாதிபதி என்கின்ற புதன் தசை. எந்த நிலையில் கடக லக்னத்திற்கு வந்து பெரிய நல்ல பலன்லாம் புதன் தரமாட்டார். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம் வைக்கின்றார். ஒன்று பன்னெண்டு கூடிய விரையாதிபத்தியம், இன்னொன்று மூன்று கூடிய இந்த தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதியாக வராரு. அதே நேரத்தில் அவர் எந்த வீட்டோடு தொடர்பு கொள்றாங்கிறத பா அமைப்பில் வச்சு தான் நீங்கள் வந்து கடக லக்னத்திற்கு புதன் விரையாதிபதியாக செயல்படுகின்றாரா அல்லது வந்து மூன்று கூடியவராக செயல்படுகின்றாராங்கிறத பார்க்கணும். ஆனால் இந்த இது போன்ற அமைப்பில் கடக லக்னத்திற்கும் சுக்கிரதசையில் புதன் புத்தி, புதன் தசை சுக்கிர புத்தி, அதே போல் தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த மூன்று லக்னங்களுக்கும் இந்த தசாபுத்தி வரும்போது மிக மிக கவனமாக இருக்கணும். பெரிய ஒரு அகலக்கால வைக்கக்கூடாது. நல்ல பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப பண்ணிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வேற ஏதாவது எந்த புதிய புதிய முயற்சியாக இருந்தாலும் அதில் நம்ம எப்படி இருக்கணும், பொறுமையை கடைபிடித்து வரணும். ஏன்னா முக்கியமான அமைப்பாக இந்த சுக்கிரதசையில் புதன் புத்தி, புதன் தசை சுக்கிர புத்தி வரும் என்று சொல்றாங்க. அதாவது தனுசு, மீனம் மற்றும் கடகம் இந்த லக்னத்தை மிக முக்கியமாக நீங்கள் சீர்தி. அதுலேயும் இந்த மீன லக்னத்திற்கு சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு சரியில்லாதவராக இருப்பார். எதனால் அப்படி சொல்கிறோம்? மீன லக்னத்திற்கு அட்டமாதிபதி, எட்டாம் அதிபதியாக வரார். சார் அவரே மூன்று கூடையவராக வரார்ல. ஆனால் அவர் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான எட்டாம் அதிபதி பயணம் செய்வார். எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது ஒருவேளை மீன லக்னத்திற்கு ரெண்டுல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்களேன், பன்னெண்டாம் வீட்டுக்கு எட்டில் மறை பன்னெண்டாம் அதாவது மூன்றாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து எட்டாம் வீட்டை தொடர்பு எட்டாம் வீட்டாக செயல்படுவார். எட்டாம் வீட்டில் இருந்தாலும் எட்டாம் வீட்டாக செயல்படுவார். அவர் எட்டாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து அவர் வந்து இதில் இருந்தாருன்னு வச்சுங்க, மூன்றில் இருந்தாருன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து அவர் மூன்றாம் வீட்டாக செயல்படுவார். அப்போ அது எந்த வீட்டோட தொடர்பு கொள்றாங்கிறத நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். ஆனால் எந்த நிலையிலையும் தனுசு, மீனம் மற்றும் கடக லக்னங்களுக்கு சுக்கிரதசை புதன் புத்தி, புதன் தசையில சுக்கிர புத்தி மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.